பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சூரத்து அத் தலாக்குடைய விளக்கத்தை பார்க்கலாம்.
இந்த அத்தியாயம் மதீனாவில் இறங்கப்பட்டது. இரண்டாம் அத்தியாயமான அல் பக்ராவின் முதல் முதலாக தலாக்கின் விதிமுறைகள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன வசனங்களுக்கு பிறகு இந்த அத்தியாயம் இறங்கிச்சு என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவங்க தெளிவாக கூறியுள்ளார்கள். மேலும் இந்த அத்தியாயத்தினுடைய கருத்தின் அகசான்றும் இதனையே விளக்குகிறது. அறிவிப்புகளிலிருந்து தெரிய வருவதாவது, அல் பக்ரா அத்தியாயத்தின் தலாக் தொடர்பாக வழங்கப்பட்டுள்ள சட்டங்கள் விதிமுறைகளை புரிந்து கொள்வதில் தவறிழைந்து கொண்டிருந்தார்கள். மேலும் அந்த தவற்றின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டு இருந்தார்கள். எனவே இந்த நிலையை சீர்திருத்துவதற்காக இந்த ஏவுரையை அல்லாஹ் இறக்கியருளினான். அதாவது இந்த அத்தியாயம் வழங்கும் விதிமுறைகளை புரிந்து கொள்ள தலாக் இத்தா தொடர்பாக இதற்கு முன் சென்ற அல் பக்ரா அத்தியாயத்தின் 228, 229, 230 ஆகிய வசனங்களில், அல் அஹ்ஸாப் அத்தியாயத்தில் 49வது வசனத்திலும், மேலும் அல் பக்ராவின் 234ஆம் வசனத்திலும் இடம்பெற்றுள்ளன. விதிமுறைகளை மீண்டும் உள்ளத்தில் பசுமைப்படுத்திக் கொள்வது அவசியமாகும். அந்த வசனங்களில் நிர்ணயிக்கப்பட்டிருந்த விதிமுறைகள் இவைதான். முதலாவது என்னென்னா, ஒரு மனிதன் தன் மனைவியை அதிகபட்சம் 3 தலாக் சொல்லலாம். இரண்டாவது, 1 அல்லது 2 தலாக்குகள் சொல்லும்போது இத்தாவின் காலம் முடிவதற்குள் தன் மனைவியை திரும்ப அழைத்து கொள்ள கணவனுக்கு உரிமை இருக்கிறது. இத்தாவின் காலம் முடிவடைந்து விட்ட பின்னர் மீண்டும் அந்த இருவரும் திருமணம் முடித்து கொள்ள விரும்பினாலும் மணம் முடித்து கொள்ளலாம். ஆனால் கணவன் 3 தலாக்குகளை கொடுத்து விட்டான் என்றால் இத்தாவின் காலம் முடிவதற்குள் அந்த பெண்ணை திரும்ப அழைத்து கொள்ளும் உரிமை போய்விடுகிறது. மீண்டும் இருவருக்கு திருமணம் புரியும் வாய்ப்பு இருப்பதில்லை. எதுவரைனா அந்த பெண்ணுக்கு வேறொரு ஆணுடன் திருமணமாகி அவங்க இருவரும் இல்லறம் நடத்தி பிறகு அந்த கணவன் தன் விருப்பப்படி அவளை தலாக் சொல்லி அந்த திருமண உறவு இயற்கையாகவே முறியும் வரை அத்தகைய நிலையில் மட்டுமே முதல் கணவன் தன் மனைவியை மீண்டும் அடைய முடியும். மூணாவது என்னன்னா, மாதவிடாய் வருகின்ற உடலுறவு கொல்லப்பட்ட பெண்ணுக்குரிய இத்தா காலம் அவள் தலாக் கொடுக்கப்பட்ட பின்னால் அவளுக்கு 3 மாதவிடாய் ஏற்படும் வரை நீடிக்கும். ஒரு தலாக் அல்லது 2 தலாக்குகள் கொடுக்கப்படுகின்ற போது மேற்கொள்ளப்படும் இத்தாவின் பொருள் அந்த பெண் இன்னும் அந்த மனிதனின் மனப்பந்தத்தில் தான் இருக்கிறாள். இந்த காலம் முடிவதற்குள் அவளை அவன் திரும்ப அழைத்து கொள்ளலாம் என்பதே ஆகும். ஆனால் கணவன் 3 தலாக்குகள் கொடுத்து விட்டான் என அப்போது மேற்கொள்ளப்படும் இத்தாவின் திரும்ப அழைத்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதில்லை. மாறாக இதன் நோக்கம் அந்த இத்தா முடிவதற்குள் தலாக் சொல்லப்பட்ட பெண் வேறெந்த ஆணுடனும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பதே ஆகும். நாலாவது, உடலுறவு கொள்ளப்படுவதற்கு முன்பே தலாக் கொடுக்கப்பட்டு விடுகின்ற பெண்ணுக்கு இத்தா ஏதும் இல்லை. அவள் விரும்பினால் தலாக்கிற்கு பிறகு உடனே மறுமணம் செய்து கொள்ளலாம். அஞ்சாவது, ஒரு பெண்ணின் கணவன் இறந்துவிட்டால் அவளுடைய இத்தா காலம் 4 மாதங்கள் 10 நாட்கள் ஆகும். இனி ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தலாக் அத்தியாயம் இந்த விதிமுறைகளின் எதனையும் செல்லாதாக்கி விடுவதற்காகவோ திருத்தி அமைதற்கோ இறக்கியருளப்படவில்லை. மாறாக இரு நோக்கங்களுக்காக இது இறங்கியுள்ளது. முதலாவது நோக்கம் என்னன்னா, முடிந்த அளவு கணவன் மனைவியும் பிரிந்து போகும் நிலை உருவாகாமல் இருப்பதற்காக ஆணுக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலாக்குடைய அதிகாரத்தை பயன்படுத்தும் விவேகமான வழிமுறைகளை கற்று தருவது. ஏனெனில் ஷரியத்தில் தலாக்கிற்கு இடம் அளிக்கப்பட்டிருப்பது ஒரு தவிர்க்க முடியாத தேவை என்னும் வகையில் ஆகும். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு இடையே ஏற்பட்ட மணவுறவு பின்னர் அறுந்து போவதை இறைவன் மிகவும் வெறுக்கிறான். அல்லாஹ் அனுமதித்தவற்றின் அவனிடம் மிகவும் வெறுப்புக்குரியது தலாக்கை விட வேறு எதுவும் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்கிறாங்க. இது வந்து அபூதாவூதில் பதிவாயிருக்குது. இரண்டாவது, அல் பக்ரா அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ள விதிமுறைகளுக்கு பிறகு இன்னும் பல பிரச்சனைகளுக்கு பதில் தர வேண்டியிருந்தது. அவற்றிற்கு பதில் அளித்து இஸ்லாத்தின் குடும்பவியல் சட்டத்தின் இந்த பிரிவை முழுமைப்படுத்திட வேண்டும் என்பது மற்றொரு நோக்கமாகும். இந்த முதல் அத்தியாயத்தை பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நபியு இதா தல்லக்துமுன் நிஸா ஃபதல்லகியூஹுன்ன லிஇத்ததிஹின்ன வஅஹ்ஸுல் இத்தத வத்தகுல்லாஹ ரப்பக்கும் லா துஹ்ரிஜூஹுன்ன மின் புயூதிஹின்ன வலா யஹ்ருஜ்ன இல்லா யஅதின பிஃபாஹிஷத்தின் முபய்யினா வதில்க ஹுதூதில்லாஹ் வமன் யத்தஅத ஹுதூதில்லாஹ் ஃபகத் ஸலம நஃப்ஸஹு லா தத்ரி லஅல்லல்லாஹ யஹ்திஸு பஅத ذلك அம்ரா. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நீங்கள் பெண்களை தலாக் சொல்வீர்களானால் அவர்களின் இத்தாவை கணக்கிட ஏற்ற வகையில் மாதவிடாய் அல்லாத காலங்களில் தலாக் கூறுங்கள். இன்னும் இத்தாவை கணக்கிட்டு கொள்ளுங்கள். உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தவிர அப்பெண்கள் பகிரங்கமான மானக்கேடான காரியத்தை செய்தாலன்றி அவர்களை அவர்களின் வீடுகளிலிருந்து நீங்கள் வெளியேற்றாதீர்கள். அவர்களும் வெளியேறலாகாது.
இவை அல்லாஹ் விதிக்கும் வரம்புகளாகும். எவர் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுகிறாரோ அவர் திடமாக தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டார். ஏனெனில் கூடி வாழ்வதற்காக இதன் பின்னரும் அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை உண்டாக்கலாம் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்.
இந்த ஆயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கண்ணியப்படுத்தும் விதமாக முதலில் அவங்கள அழைக்கப்பட்டார்கள். இருப்பினும் அவங்களுடைய உம்மத்தும் அல்லாஹ்வின் கூற்றில் அழைக்கப்படுகிறார்கள்.
யா அய்யுஹன் நபியு இதா தல்லகத்துமுன் நிஸாஅ ஃபதல்லிகுஹுன்ன பிஇத்ததிஹின்ன.
நபியே, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்தால் அவங்களின் இத்தாவை கணக்கிடும் விதத்தில் விவாகரத்து செய்யுங்கள். புகாரில் பதிவு செய்திருக்குது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அவங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாழ்நாளில் தன் மனைவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருந்த போது அவரை விவாகரத்து செய்துவிட்டார்கள். உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்க இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபம் அடைஞ்சு சொல்கிறாங்க, அவளை திரும்ப அழைத்து கொள்ளும்படி அவருக்கு கட்டளையிடுங்கள். அவளுடைய மாதவிடாயிலிருந்து அவள் சுத்தமாகும் வரை அவளை தன்னுடன் வைத்திருக்க வேண்டும். பிறகு அவளுக்கு அடுத்த மாதவிடாய் ஏற்பட்டு மீண்டும் சுத்தமாகும் வரை காத்திருக்க வேண்டும். அதன் பிறகு அவர் அவளை விவாகரத்து செய்ய விரும்பினால் அவளுடன் தாம்பத்திய உறவு கொள்வதற்கு முன் அவளுடைய மாதவிடாயிலிருந்து அவள் சுத்தமாக இருக்கும்போது விவாகரத்து செய்யலாம். இதுதான் கண்ணியமும் கீர்த்தி மிக்க அல்லாஹ் நிர்ணயித்த இத்தாவாகும். புகாரி இந்த ஹதீஸை தனது சஹீஹ் நூலின் பல பகுதிகளில் பதிவு செய்துள்ளார்கள்.
பெண்களை விவாகரத்து செய்வதற்காக அல்லாஹ் நிர்ணயித்த இத்தா இதுதான். முஸ்லிம் தன் சஹீஹ் நூலின் ஒரு ஹதீஸை பதிவு செய்து இருக்கிறாங்க. அதாவது அடிமையான அப்துர் ரஹ்மான் பின் ஐமான் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அவங்களிடம் கேள்வி கேட்பதை தான் கேட்டதாக அவருக்கு தெரிவிக்கிறாங்க. மேலும் அபு அஸ் சுபைர் அந்த கேள்வியை கேட்குறாங்க. ஒருவன் தன் மனைவிக்கு மாதவிடாய் இருக்கும்போது அவளை விவாகரத்து செய்தால் என்ன செய்வது? அதுக்கு வந்து அப்துல்லாஹ் ரலியல்லாஹ் அவங்க வந்து பதில் அளிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹ் அவங்க தன் மனைவிக்கு மாதவிடாய் இருக்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாளில் விவாகரத்து செய்து விட்டார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் அவளை திரும்ப அழைத்து கொள்ளட்டும். எனவே அவள் திரும்பி வந்தால் அவர் கூறினார், அவள் தூய்மையானதும் விவாகரத்து செய்யட்டும் அல்லது அவளை தன்னுடன் வைத்து கொள்ளட்டும். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஆயத்தை வந்து ஓதி காமிக்கிறாங்க.
வஹ்லுல் இத்தத்தன் அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அவர்களுடைய இத்தாவை கணக்கிடுங்கள், அதாவது அதை கணக்கிட்டு அதன் தொடக்கத்தையும் முடிவும் அறிந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் பெண்ணுக்கு இத்தா காலம் நீடிக்காமலும் அவள் மீண்டும் திருமணம் செய்ய முடியாமல் போகாமலும் இருக்கும். வத்தகுல்லாஹ ரப்புக்கும், உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், தக்வாவுடன் இருங்கள் இந்த விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான்.
அதுக்கடுத்து லா துஹ்ரிஜுன்ஹுன்ன ஃபீ புயூத்திஹின்ன வலா யுஹ்ரிஜுன்ன, அவர்கள் அவர்களுடைய வீடுகளில் வெளியேற்றாதீர்கள், அவர்களும் வெளியேற வேண்டாம். அதாவது அவள் இத்தா காலத்தில் தன் கணவனிடமிருந்து தங்கும் இடத்திற்கான உரிமையை பெற்றிருக்கிறாள் இத்தா காலம் தொடரும் வரை. எனவே கணவனுக்கு அவளை வீட்டை விட்டு வெளியேற்ற உரிமை இல்லை, அவளுக்கும் வீட்டை விட்டு வெளியேற அனுமதி இல்லை. ஏனெனில் அவள் இன்னும் திருமண ஒப்பந்தத்தால் பிணைக்கப்பட்டுள்ளாள். அல்லாஹ் கூறுகிறான், இல்லா யதீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, அவர்கள் தெளிவான மானக்கேடான செயலை செய்தாலே தவிர, அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட மனைவி
கணவனுக்கு கீழ்ப்படியாமல் விபச்சாரத்தை செய்தாலொழிய அவள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும்.
வத்தில்க ஹுதூதில்லாஹ், இது அல்லாஹ்வின் வரம்புகள், அதாவது இவை அவனுடைய சட்டங்கள் மற்றும் தடைகள் ஆகும். வமையதத ஹுதூதில்லாஹ், மேலும் எவர் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுகிறாரோ, அதாவது எவர் இந்த வரம்புகளை மீறி அவற்றை மீறி அவற்றுக்கு பதிலாக வேறு எதையும் செயல்படுகிறாரோ, ஃபகத் லலம நஃப்ஸஹு, நிச்சயமாக அவர் தனக்கு தானே அநீதி இழைத்து கொண்டார். அவ்வாறு செய்வதன் மூலம் அல்லாஹ் கூறுகிறான், லா தத்ரி லஅல்லல்லாஹ யுஹ்திசு பஅத தாலிக அம்ரா, உமக்கு தெரியாது, ஒருவேளை அல்லாஹ் அதன் பிறகு ஒரு புதிய விஷயத்தை ஏற்படுத்தக்கூடும். அதாவது விவாகரத்து செய்யப்பட்ட மனைவி இத்தா காலத்தில் தன் கணவனின் வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்று நாம் கட்டளையிட்டோம். அதனால் கணவன் தன் செயலுக்காக வருந்தக்கூடும். மேலும் அந்த திருமணம் தொடர வேண்டும் என்று கணவனின் இதயத்தில் அல்லாஹ் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த வழியில் தன் மனைவியிடம் திரும்புவது அவனுக்கு எளிதாக இருக்கும். திரும்ப அழைத்து கொள்ள முடியாதபடி விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கும் கணவனிடமிருந்து ஜீவனாம்சம் மற்றும் தங்குமிடத்துக்கான உரிமை இல்லை. ஃபாத்திமா பின் கைஸ் அல் ஃபிஹ்ரியா ரலியல்லாஹு அவங்களுடைய ஹதீஸையும் ஆதாரமாக கொள்கிறார்கள். அவருடைய கணவர் அபு அம்ர் பின் ஹப்ஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை மூன்றாவது மற்றும் இறுதி முறையாக விவாகரத்து. அப்போது அவர் யமனில் இருந்தார். முடிவை ஒரு தூதர் மூலம் அவளுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த தூதருடன் சிறிது பார்லியும் அனுப்பினார். ஆனால் அவளுக்கு அந்த அளவு மற்றும் இழப்பீடு முறை பிடிக்கவில்லை. அவர் அல்லாஹ்வின் மீது ஆணையாக உனக்கு செலவழிக்க நான் கடமைப்பட்டவன் அல்ல என்று கூறினார். எனவே அவள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் சென்றால் அவர்கள் கூறினார்கள், உனக்கு செலவழிக்க வேண்டிய கடமை அவனுக்கு இல்லை. முஸ்லீம் தனது அறிவிப்பில் இதை சேர்த்திருக்கிறாங்க, தங்குமிடமும் இல்லை. மேலும் உம்மு ஷரீக் ரலியல்லாஹு அவங்க வீட்டில் தனது இத்தா காலத்தை கழிக்குமாறு அவளுக்கு கட்டளையிடப்பட்டார்கள். பிறகு அவர்கள் கூறினார்கள், அவள் என் தோழர்கள் சந்திக்கும் ஒரு பெண். இந்த காலத்து இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவங்க வீட்டில் கழி, ஏனெனில் அவர் ஒரு பார்வையற்றவர். நீ உன் ஆடைகளை களைத்தால் அவர் உன்னை பார்க்க முடியாது. இமாம் அஹ்மத் அவர்கள் இந்த ஹதீஸை மற்றொரு அறிவிப்பாளர் தொடர் மூலமாக தொகுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, விவாகரத்து செய்யப்பட்ட தன் மனைவியிடம் திரும்ப செல்ல முடிந்தால் மட்டுமே கணவன் அவளுக்கு செலவு மற்றும் தங்குமிடம் வழங்க வேண்டும். அவள் மற்றொரு கணவனை மணக்கும் வரை. அவள் இனி அவனுக்கு அனுமதிக்கப்படவில்லை என்றால் அவளுக்கு செலவு மற்றும் தங்குமிடம் வழங்க அவன் கடமைப்பட்டவன் அல்ல. அன் நசாயா இந்த அறிவிப்பை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க.